அலோரா அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்தில் ஒரு அரண்மனை இருந்துச்சு. அந்த அரண்மனையில் இலினா அப்படிங்கிற ஒரு இளவரசி இருந்தா. அந்த இளவரசி ஒரு யோசனை பண்ணிட்டு இருக்கா. என்ன யோசனை பண்றான்னா, நம்ம ஒரு மாய உலகத்துக்கு போகிற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கா. அவளும் அந்த மாய உலகத்துக்கு போயிட்டா. அங்கே போய் ஒரு முயல்குட்டியை சந்திக்கிறா. அந்த முயல்குட்டி கிட்ட, நீ எனக்கு இந்த இதை சுற்றி காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அந்த முயல்குட்டியும் அவளை கூட்டிகிட்டு போய் எல்லா பக்கம் சுற்றி காட்டுது. அவ ரொம்ப ஆச்சரியப்பட்டு எல்லாத்தையும் ரசிச்சு பார்த்து அதுக்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் முயல்குட்டி அவளை இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போச்சாம். அந்த முயல்குட்டி கிட்ட, என்னைய தண்ணி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போவையா அப்படின்னு சொல்லி இலினா கேட்டாலாமா. முயல்குட்டியும் சரின்னு சொல்லி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுச்சாம். அந்த தண்ணியை பார்த்ததும் இலினாக்கு ஒரே சந்தோஷம். என்ன பண்றதுனே தெரியல. சந்தோஷத்தோட முயல்குட்டி கிட்ட, உனக்கு மட்டும் எப்படி இந்த இடம்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. கேட்டு முடிச்ச உடனேயும் சரி நான் அரண்மனைக்கு போறேன் பாயின்னு சொல்லிட்டு.